கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனங்களை தாவீது அவர் சொல்லும்போது, உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், சேனைக்குள் போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எவ்வளோ பெரிய மதிலாக இருந்தாலும் நான் தாண்டுவேன். எந்த பெரிய சேனைக்குள்ள நான் போவேன், ஜெயம் எடுப்பேன். ஏன்னா என் தேவன் என்னோடு இருக்கிறார். உம்மாலே நான் ஒரு கர்த்தர் என்னோடு இருக்கும்போது எங்கும் போவேன் அப்படின்னு அவர் அறிக்கை பண்ணாரு. அவருடைய வாழ்நாளிலுமே கர்த்தர் அவரோடு இருந்தார். எல்லா சேனையும் அவர் தாண்டினாரு, எல்லா தடைகளையும் நீக்கினாரு. தாவீது வந்து ஒரு விசேஷித்தமாக தேவனால் பயன்படுத்தப்பட்ட நபர். இந்த மெசேஜ் கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே அநேக எதிர்ப்புகள், அநேக மதில்கள், அநேக சேனைகள் நம்ம முன்பாக நிற்கலாம். இந்த உலகத்தில் அநேக பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்கலாம். நம்மளோட வாழ்நாள் கடந்து வந்து பார்க்க காலங்கள்ல இப்பவுமே இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனையை தாண்டி செல்லத்தக்க கிருபையை, பலனை தேவனால் மாத்திரமே கொடுக்க முடியும். சிலவங்க அந்த பிரச்சனையிலேயே மாண்டு போயிடுவாங்க, அப்படியே அமிழ்ந்து போயிடுவாங்க, தேவன்கிட்ட எங்கேயோ போயிடுவாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை தாண்டி ஜெயமா தாண்டணும்னா அது கர்த்தர் நம்மோடு இருந்தால் தான் முடியும். நம்ம அறிக்கை பண்ணுவோம், தேவன் அறிக்கை பண்ணுவோம். நம்ம ஒரு விஷயம், நம்ம கர்த்தரை, நம்மளோட காரியங்களை கர்த்தரை ஒப்பு கொடுப்போம். நம்மளோட சுயம் இல்லாமல் நம்மளுடைய பாவங்கள் ஏதாவது தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியங்கள் இருக்குமானால் நீ மன்னிப்பு கேட்போம். ஏன்னா நம்ம தேவன் பரிசுத்தத்தை கிரியை செய்வார். நம்ம தேவனுக்கு பிரியம் இல்லாத பாவம் செய்துட்டு எல்லா உலக காரியங்கள் செஞ்சுட்டு, உலக காரியம் செஞ்சுட்டு கர்த்தர் என்னோடு வருவாருன்னா அதுக்கு வருவாரான்னு தெரியாது. நம்ம கர்த்தருக்கு பிரியமாக அவர் நமக்குள் வாசம் பண்ணுவதற்கு நம்முடைய இருதயத்தை நம்ம அதுக்கு ஒப்புரவாக்குவோம். தேவன் ரத்தத்தை பரிசுத்தமாக போட்டு தேவனுக்கு பிரியமாக மாறும்போது, கர்த்தர் நம்மளோடு இருக்கும்போது நம்ம சேனைக்குள் பாயலாம், மதிலை தாண்டலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், வியாதி, தரித்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, உலக ரீதியான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவரே எல்லாவற்றையும் மேற்கொள்ள கிருபை செய்வார். உங்கள் பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அந்த உலக ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும், எந்த சூழ்ச்சிக்கு தந்திரங்களோ வேலை இல்லையோ எல்லா காரியங்களும் மேற்கொள்ளுவார். ஆனால் நீங்கள் கர்த்தரோடு, கர்த்தர் உங்களோடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். எந்த தடையாக இருந்தாலும் சரி, எந்த மதில் உங்க முன்னாடி இருந்தாலும் சரி, எந்த எரிகோ கோட்டை இருந்தாலும் அதை தாண்டி சொல்லுவீங்க. அது ஜெயத்தோடு தாண்டி சொல்லுவீங்க. தோல்வியோடு இல்லை, ஜெயத்தோடு தாண்டி சொல்லுவீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்தால், இந்த வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் உங்களோடு இருக்கும்போது ஜெயம் வரும். அதுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் எல்லாரோட பாவங்களும் அறிக்கை பண்ணுவோம். ஒரு புதிய ஒரு பலத்தோடு நம்மளோட எல்லாம் மேற்கொள்வோம், ஜெயம் எடுப்போம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவோம். அநேக ஆயத்தப்படுவோம், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.